தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நல்லாசியுடனும் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய நல்ல ஆதரவுடனும் இங்கு சீரும் சிறப்புமாக இந்த சத்துணவு கூடத்தினை மாண்ட மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து திறந்து வைக்க வருகை தந்திருக்கின்ற ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் அவர்களையும் அவரோடு வருகை புரிந்துள்ள நிர்வாகிகள் அனைவரையும் தாய்மார்களையும் இந்த கிராம நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று என்னுடைய முதற்கனிந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு இந்த கார்கில் நகர்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஏன் மக்கள் இவ்வளவு பதட்டமா வச்சிருக்காங்க? சமீபத்துல எல்லாருக்கும் தெரியும், இந்த கார்கில் நகர்ல திமுக பிரமுகர் ஆனந்த்ன்றவரு சிஎம் செல்லுக்கு கார்கில் நகர் ராஜாஜி நகர் மக்களுக்கு எப்படி குடிநீர் வழங்கலாம் அப்படின்னு மனு மேல மனு போட்டுக்கிட்டே இருந்தாரு. அதுல ஒரு நாங்க ஒரு நாள் என்ன பண்ணோம், அந்த மனுவோட நகல் எடுத்து வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் போட்டு இந்த மாதிரி திமுக பிரமுகர் வந்து மக்களுக்கு குடிநீர் இணைப்பு கொடுக்க கூடாதுன்னு சொல்றாரு, இது எந்த விதத்துல நியாயம்னு கேட்டிருந்தோம். நாங்க கேட்ட மறுநாளே இல்ல அதுக்கு மறுநாள் தெரியல, ஒரு பெரிய பேனர் ஒண்ணு வச்சாங்க கார்கில் நகர்ல. என்ன சொன்னாங்கன்னா, ராஜாஜி மகள் கார்கில் நகர் மக்களுக்கு நற்செய்தி, நம்முடைய திமுக சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் அவர்கள் உயர் அதிகாரிகள்ட்ட எல்லாம் பேசிட்டாரு, ஒப்புதல் வாங்கியாச்சு, இனிமேலே உங்களுக்கு குடிநீர் வாரியமே குடிநீர் இணைப்பு கொடுப்பாங்க, நீங்க யாருக்கிட்டையும் போக வேண்டாம்னு சொல்லி ஒரு பெரிய பேனர் வச்சாங்க. பேனர் வச்சோன்னே நம்ம மக்கள்லாம் என்ன பண்ணாங்க, குடிநீர் வாரிய அதிகாரிகளை தொடர்பு கொண்டாங்க. தொடர்பு கொண்டா அவர் அப்படி ஒரு விஷயமே இல்லைன்றார். இந்த திமுக காரங்கள பெரிய அண்ட புழுகான ஆகாச ஆகாச புழுகனுங்க. ஏன்னா அந்த ஒண்ணு ஒரு ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், அந்த அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னா அதுக்கு ஒரு சின்ன கதை இருக்கு, சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். ஒருத்தர் ஒரு கம்பெனில வேலை பார்த்தாரு கிளர்க்கா. அவர் என்ன பண்றாரு, அவங்க மேனேஜர்கிட்ட போய் என் தங்கச்சிக்கு கல்யாணங்க, எனக்கு ஒரு வாரம் லீவ் வேணும்னு கேட்டாரு. அதுக்கு மேனேஜர் சொன்னாரு, கொஞ்ச நேரம் கேபின் வெளியே வெயிட் பண்ணுங்க, நான் ஒரு பத்து நிமிஷத்துல உங்களை கூப்பிடுறேன்னாரு. பத்து நிமிஷம் வச்சு கூப்பிட்டாரு. எப்ப நான் உன் தங்கச்சிட்ட போன் பண்ணி கேட்டேன், உனக்கு போன வருஷமே அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றாங்க, அதனால உனக்கு லீவ் கொடுக்க முடியாது, நீ கிளம்பு அப்படின்னாரு. அதுக்கு அவன் கிளர்க்கு என்ன சொன்னான், நான் பொய் தான் சொன்னேன் உண்மைதான், ஆனா என்னை விட நீங்க அதிகமா பொய் சொல்றீங்கன்னா. என்னப்பான்னாரு, எனக்கு தங்கச்சியே கிடையாதுங்க அப்படின்னா. இதுதான் அண்ட புழுக ஆகாச புழுக. இந்த திமுக காரன் இந்த வேலையெல்லாம் செய்யறான், நீங்க அது யாரு அண்ட புழுக யாரு ஆகாச புழுக நீங்க தான் பிரிச்சுக்கணும். இந்த அதிகாரி என்ன பண்றாரு, குடிநீர் வாரிய அதிகாரி வீடு வீடா வந்து மக்களுக்கு குடிநீர் இணைப்பு நாங்க தரமாட்டோம், எனக்கு தெரிஞ்சு எந்த ஆட்சியிலும் எந்த அதிகாரி இப்படி வீடு வீடா போய் மக்களுக்கு குடிநீர்